பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கே பதவி பிரமாணம் செய்து வைத்தவர், தற்காலிக சபாநாயகராக இருந்து இப்படி பல பெருமைக்கு சொந்தக்காரருடைய நூற்றாண்டு விழாவை இன்றைக்கு இந்த அரசு முறையாக இந்த மக்கள் பெருமைப்படுகின்ற வகையில, இந்த மண் பெருமைப்படுகின்ற வகையில, அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில இந்த அரசு செய்ய தவறி இருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சி அமைந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக வந்த பிறகு புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை எப்படி நாடு முழுவதும் கொண்டாடினாரோ அதே போல நம்முடைய தேவர் தந்த தேவர் கல்வி தந்த ஐயா மூக்கையா தேவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவோம். ஏனென்று சொன்னால் பாப்பாப்பட்டி அவருடைய பிறந்த மண்ணுக்கு இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தபோது கூட அவருடைய திருப்பெயரை உச்சரிப்பதற்கு கூட அவருடைய மனதிலே கனிவு இடம் இல்லை என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வீர தியாகிகளுக்கு நம்முடைய 5.5 ஏக்கர் நிலத்திலே 1.25 கோடி ரூபாய் கைரேகை சட்டத்தை, அடக்குமுறை சட்டத்தை எதிர்த்த அந்த வீர தியாகியுடைய நூற்றாண்டு விழாவிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு 1.25 கோடியிலே 5.5 ஏக்கர் நிலத்திலே மணிமண்டபம் அமைத்து கொடுத்தார்கள்.